பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக, எங்களது வழக்கமான வெள்ளிக்கிழமை சைக்கிள் சவாரியின் பின்னரான ஒரு மருத்துவ ஆலோசனை. இன்றைக்கு நாங்கள் எங்களோட நண்பர் ஒருவர் வந்து கட்டார்ல இருந்து ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருந்தார். அங்கே இருக்கிற இளம் வயதினர்கள் ஆண்களுக்கு கூட பேருக்கு இந்த ஃபெட்டி லிவர்னு சொல்லி ஈரல்ல கொழுப்பு அதிகமாக இருக்காம். அது சம்மந்தமாக எங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க, நாங்கள் தனியாக இருக்கிறாங்க, அந்த இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிருந்தார். அதை நாம இன்றைக்கு பார்ப்போம். முக்கியமாக என்னென்னா, இந்த ஃபெட்டி லிவர் வந்து இப்போ நம்ம இலங்கையை பொறுத்தவரையில் மூன்றில் ஒருத்தருக்கு ஃபெட்டி லிவர் இருக்காம். மூன்றில் ஒருத்தர். இப்ப நாம அந்த எல்லாமே வடிவமைச்சா அது மூன்றில் ஒருத்தருக்கு ப்ரெஷர் இருக்கு, மூன்றில் ஒருத்தர் உடற்பருமன் கூடியவராக இருக்காங்க, மூன்றில் ஒருத்தருக்கு கொலஸ்ட்ரால் கூட இருக்கு, மூன்றில் ஒருத்தருக்கு ஃபெட்டி லிவரும் இருக்கு. இது வரக்குள்ள அந்த அந்த ஃபெட்டி லிவர் எப்படி வருதுன்னு பார்க்கல, சீனி கூட இருக்கிறார்களுக்கு ஃபெட்டி லிவர் வருது, ப்ரெஷர் கூட இருக்கிறார்களுக்கு ஃபெட்டி லிவர் வருது, அடுத்து கொழுப்பு கொலஸ்ட்ரால் கூட இருக்கிறார்கள் ஃபெட்டி லிவர் வருது. அப்போ எல்லாம் அந்த மூணில் ஒன்று எல்லாம் செட் ஆகுது. அப்போ பிரதானமான காரணமாக தான் சொல்கிறாங்க. இப்போ ஃபெட்டி லிவருங்கிறது என்னென்னா ஈரல் கலங்களுக்குள்ள கொழுப்பு வந்து நிறையுது, அதான் ஃபெட்டி லிவர். அப்போ நம்மளுக்கு தெரியும், ஈரலை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஈரல் வந்து நம்மளோட உடலில் வந்து நாம் உள்ளெடுக்கிற எல்லா உணவும் முதலாவது செல்ற உறுப்பு ஈரல். முதலாவது ஈரலுக்கு போய்த்தான் அங்கேருந்து மற்ற இடங்களுக்கு ஹார்ட்டுக்கு போய் ஹார்ட்லேருந்து பிளட் வந்து பம்ப் பண்ணப்படும், புரிஞ்ச அது என்ன காரணம் சொன்னா, நம்ம எடுக்கிற உணவுகளில் இருக்கிற நஞ்சுகள் எல்லாத்தையும் நஞ்சகற்றி, நஞ்சகட்டினதுக்கு பிறகுதான் அந்த நம்ம உறிஞ்சப்படுற சத்தெல்லாம் எங்களோட ஹார்ட்டுக்குள்ளே போய் ஹார்ட்ல இருந்து தான் பாடிக்கு ஃபுல்லாக பம்ப் பண்ணப்படும். இதுதான் அந்த சிஸ்டம். அப்போ அதில் நம்ம எடுக்கிற சாப்பாடு எல்லாம் ஃபஸ்ட்டுக்கு போக ஈரலுக்கு. அப்போ ஈரலில் தான் அந்த எல்லாம் போகும். இப்போ குளுக்கோஸ் எடுத்தாலும் குளுக்கோஸ் போகும், ஃபெட் போகும், ப்ரோட்டீன் போகும், எல்லாம் அங்கே போகும். அப்போ அதில் அங்கே வந்து கூட சேமிக்கப்படுறது இப்போ கிளைகோஜனா, குளுக்கோஸ் வந்து கிளைகோஜனா சேமிக்கப்படுற இடம் ஈரல் தான். அதே மாதிரி எங்களோட உடம்புல ஒரு இருக்கிற அந்த லிப்போ புரோட்டீன்ஸ் சொல்லி போட்டு லிப்பிட் வந்து உடம்புல வந்து தனியாக லிப்பிட்டாக சுற்றுறதை விட அது புரோட்டீனோட சேர்ந்து தான் சுற்றி கொண்டிருக்கும். அது உற்பத்தி செய்யப்படுற இடம் ஈரல் தான். அப்போ அங்கே தான் அந்த ஃபெட்டுக்குரிய எல்லா உற்பத்திகளும் நடக்குது. அதால் அங்கே வந்து கொழுப்பு உணவு அதிகமாக நாம் உள்ள எடுத்தோம் சொன்னால், அல்லது கலோரி கூடின உணவு, இப்போ குளுக்கோஸோ மாப்பொருளோ உள்ள உணவுகள் அதிகமாக எடுத்தோம்னா அதுகளும் அங்கே போகும். போய் அங்கே மேலதிகமாக இருக்கிற குளுக்கோஸ் வந்து என்ன செய்யுதாம் சொன்னா உடம்புல கொழுப்பாக மாற்றம் அடையுதான். உங்களுக்கு தெரியும், டயபெட்டிக் ஆகல் எல்லாருக்கும் அந்த லிபிட் ப்ரொஃபைலை செய்து பார்த்தா எல்லாருக்கும் அந்த ட்ரைகிளிசரைடுங்கிறது கூட இருக்கும். ட்ரைகிளிசரைடுனா கொழுப்பு. இப்போ நம்ம இலிப்பிட்டுகளை பிரிக்கலாம், கொழுப்புன்னு ஒன்று, கொலஸ்ட்ரால் வேறு கொழுப்பு வேறு அப்படி இருக்கு. கொழுப்பு வேறு கொலஸ்ட்ரால் வேறு. இப்போ கொழுப்புங்கிறது தான் ட்ரைகிளிசரைடு. அப்போ அது வந்து எல்லா டயபெட்டிக் ஆகலும் கூட இருக்குது ரிப்போர்ட்டில். கொலஸ்ட்ரால் சில டைமில் நார்மல் ஆகிக்கும் அவங்களோட ரிப்போர்ட், ட்ரைகிளிசரைடு கூட இருக்கும். அதுக்கு என்ன காரணம், அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற குளுக்கோஸ் எல்லாம் ஈரலில் வந்து கொழுப்பாக மாற்றப்படுது, கொழுப்பாக உற்பத்தி ஆகப்படுது. அப்போ அதான் ஒரு பெரிய டேஞ்சர். அப்போ நாங்கள் வந்து அந்த ஏன் ஃபெட்டி லிவர் கூட சொல்லி பார்க்குற டைமில் நாம் எடுக்கிற உணவுல பாருங்கள், அதிகமாக நாங்கள் ஸ்வீட்ஸ் எடுக்கோம்.
சரியானே? அடுத்து சாஃப்ட் ட்ரிங்க்கள். இப்போ ஃபாரின்ல இருக்கிறார்கள் அதிகமாக வந்து அந்த ட்ரிங்க், அந்த பாட்டில் ட்ரிங்க்கள் கூட குடிக்கிறார். அங்கே ஹீட் தானே. அப்போ அது ஒரு இது மாதிரி. இப்போ நம்மட பக்கங்கள்லாம் ஃப்ரெஷ் ஜூஸ்கள் தெம்பிலியை குடிப்போம், ஜூஸ் அடிச்சு குடிப்போம். வீட்டை நம்மளுக்கு பேஷன் ஃப்ரூட் ஊற்றி தருவாங்க, அல்லது வாட்டர்மெலன் அடிச்சு தருவாங்க, பெப்போ அடிச்சு தருவாங்க. இப்போ ஃபாரின்ல இருக்கிறாங்கெல்லாம் எல்லாம் can food தானே கூட குடிக்கிறேன். அப்போ அதில் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்கள் கூட, அதில் வந்து கலோரி கூட, குளுக்கோஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த கலோரியை கூட எடுக்க எடுக்க, கலோரினா குளுக்கோஸ், அடுத்து ஸ்வீட்ஸ் கூட சாப்பிடுவாங்க. ஃபாரின்ல இருக்கிறாங்கெல்லாம் சாக்லேட் சாப்பிட்ற விதம், இனிப்பு பண்டங்கள் சாப்பிட்றது கூட, மாப்பொருள் ஐட்டம் அதிகமாக சாப்பிடுவாங்க. ரொட்டி ஐட்டங்கள் அதில் வந்து கூடுதலாக மா உணவு, கோதுமை மா உணவுகள் அதிகமாக சாப்பிடுவாங்க. இப்படி இந்த கலோரி உள்ள உணவுகள் அதிகமாக எடுக்கிறதால அந்த நம்மளோட தேவைக்கு அங்கால இருக்கிற எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த கலோரி எல்லாம் வந்து ஈரல்ல கொழுப்பாக சேமிக்கப்படுது. அது ஒரு காரணம். மற்றது நம்மட சொசைட்டிக்குள்ள அந்த ஆல்கோஹால் குறைய, ஆல்கோஹால் அடுத்த பிரதான காரணம். இலங்கையிலையும் ஆல்கோஹால் கூட எடுக்க எடுக்க அந்த ஆல்கோஹாலில் இருக்கிற கலோரியும் ஃபெட்டாக மாறும், கொழுப்பாக மாறும். அதான் அந்த வயிறு வைக்கிறதெல்லாம் கொழுப்பு கூட வர ஆல்கோஹால் எடுக்கிறார்கள். மற்றது ப்ரெஷரில் வந்து ஈரல் கலங்கள் வந்து டேமேஜ் நடக்குது. அதால் அங்கே வந்து அதை அந்த கலங்களை புதுப்பிக்கிறது, கலங்களை இது செய்கிறதுக்கு கூட அந்த எனர்ஜிக்குரிய இதுகள் அங்கே போகிறதால அங்கே அதுவும் ஒரு காரணமாக அமையுதான் ஃபெட்டி லிவர் வாரத்துக்கு. அதோட நாம் கொழுப்பு உணவை டிரெக்டாக அதிகமாக சாப்பிட்றது, எந்த நேரம் ஃபாஸ்ட் ஃபுட்டுகள், பொரிச்ச உணவுகள், எண்ணெயை ஊற்றி சாப்பிட்ற உணவுகள் அதிகமாக உள்ள எடுக்கிற டைமில் அதுவும் வந்து ஈரலில் போய் படி. இப்போ ஃபாரின் கண்ட்ரியை பொறுத்தவரை அதிகமாக ஆயிலோட அங்கே ஃபாரின் இந்த மக்காவுக்கு போகிற டைமில், உம்ராவுக்கு போகிற டைமில் பார்த்துட்டு பார்த்தப்ப அந்த கறிகளுக்குள்ள எண்ணெய் அப்படியே மிதக்கும். அந்த ரொட்டி சாப்பிட்றதுக்கு அந்த ஒரு சகனில் ஊற்றுவாங்க. ஆனதை ஊற்றினா தண்ணி எண்ணெயாக தான் இருக்கும். அப்போ ஆயிலி ஃபுட் கூட அங்கே சாப்பிட்ற விதம் கூட. அப்போ அதுகள் வந்து ஈரலில் அடைக்குது. அப்போ இப்போ இந்த கொழுப்பு வந்து ஈரலில் கலங்களில் வந்து படிஞ்சிட்டு வாரத்தில் நம்ம எல்லாருக்கும் நம்ம ஸ்கேன் பண்ணினோம்னா கிரேட் 2 ஃபெட்டி லிவர் கட்டாயம் எல்லாருக்கும் இருக்கு. கிரேட் 2 ஏண்டா நம்மளோட வயசுக்கு இப்போ 50 வயசுண்டா, 50 வருஷம் நம்ம சாப்பிட்ட உணவுகள் இருக்கிற எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த குளுக்கோஸ், கொழுப்பு இதெல்லாம் போய் படிஞ்சு கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 5 வந்து லிவர் செல் டேமேஜ், ஃபுல்லாக ஈரல் பழுதா போகுது. கிரேட் 5க்கு போனால் சிரோசிஸ்ன்னு சொல்லி சொல்கிறேன். அதாவது ஈரல் கலங்கள் எல்லாம் வந்து அந்த ஃபைப்ரஸ் நார்க்கலங்களை மாறிடுவாங்க. நாருண்டா இனி அது ஃபங்க்ஷன் இல்லை. இப்போ ஈரல் கலங்களுங்கிறது சாஃப்டானது, அது நார்மலாக ஃபங்க்ஷனிங் தொழிற்படக்கூடிய கலங்கள். அது இந்த ஃபெட் போய் படிஞ்சு படிஞ்சு டேமேஜ் ஆக டேமேஜ் ஆக அவரத்தில் அந்த நம்ம ஒரு காயம் அந்த ஆறக்குள்ள அசரு வார மாதிரி அந்த டேமேஜ் ஆன கலங்கள் எல்லாம் ஃபைப்ரஸ் கலங்களால் மாற்றப்படுறதால அது வந்து தொழிற்பாடற்ற கலங்கள், அது ஃபைப்ரஸ் கலங்கள். அப்போ அது வந்து என்ன செய்யும்னா ஈரல் வந்து கிட்டத்தட்ட ரஃப் ஆயிரும், ஹார்ட் ஆயிரும். ஹார்ட் ஆகி சிரோசிஸ் சொல்ற கட்டத்துக்கு வரும். சிரோசிஸ் வந்து அடுத்த கட்டம் வந்து லிவர் கேன்சர்.
சரிதானே? அப்போ ஃபெட்டி லிவர் நாம கட்டாயம் பார்த்துக்கொள்ளணும். நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கணும். நம்மளோட லிபிட் ப்ரொஃபைல் நாம வழமையாக 6 மந்த்துக்கு ஒருக்கா அல்லது நம்ம அனுவல் செக்அப்பில் வந்து நம்ம கொலஸ்ட்ரால் செக் பண்ணுறோம். அதில் நம்மளோட ட்ரைகிளிசரைட் கூட இருக்குன்னு சொல்லிச்சுன்னா நம்ம கட்டாயம் ஒரு ஸ்கேனை பண்ணி பார்த்துக்கணும், நம்மளோட ஃபெட்டி லிவர் என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு. சரிதானே? ஏண்டா ஈரலுங்கிற உறுப்பு வந்து டேமேஜ் ஆயிடுச்சுண்டா முழு உடம்புல இருக்கிற எல்லா உறுப்பும் டேமேஜ் ஆகும். ஏன்னு சொன்னால் நஞ்சகற்றல் தொழிற்பாடு இல்லாமல் போனால் நாம் நம்மளோட எடுக்கிற உணவுல இருக்கிற அவ்வளோ நஞ்சும் டிரெக்டாக போய் எல்லா உறுப்புகள்லையும் பாதிக்கும். கிட்னியை பாதிக்கும், கண்ணை பாதிக்கும், மூளையை பாதிக்கும், எல்லா டிஷ்யூவையும் டேமேஜ் பண்ணும். ஈவன் சும்மா ஒரு கலரிங் போட்ட ஒரு சர்பத்தை குடித்தாலும் போதும், அந்த கலரிங் டிரெக்டாக போய் மற்ற உறுப்ப அடிக்கும். ஈரல் இல்லாட்டி, ஈரல் பழுதாயிடுச்சுன்னா. அப்போ ஈரல் தான் அந்த நஞ்சகற்றி. இப்போ ஒரு பேராசிட்டமாலை போடுறோம், ஒரு ஆன்டிபயோட்டிக்கை போடுற, ஒரு டேப்லெட்டை போட்டோம்னா டேப்லெட்டில் இருக்கிற நச்சுத்தன்மை இல்லாமல் ஆக்குறது ஈரல். அப்போ நீங்கள் லிவர் டேமேஜ் ஆயிடுச்சுண்டா, ஃபெயிலியர் ஆயிடுச்சுண்டா, நாம் ஈவன் ஒரு சின்ன ஒரு டேப்லெட் கூட, ஒரு கெமிக்கல் போட்ட ஒரு மருந்து கெமிக்கலை கூட நம்ம எடுக்கலாம். எடுத்தோம்னா அது டிரெக்டாக போய் நம்மளோட உடல் உறுப்புகளை பாதிக்கும். அது மல்டி ஆர்கன் ஃபெயிலியர்னு சொல்கிறேன். எல்லா உடல் உறுப்புகளையும் டேமேஜ் வந்தால் அது ஒரு சிக்கலாக போகும். ஆகவே நாங்கள் இந்த இதுகள் தான் பிரதான காரணம். ஆகவே நாங்கள் வந்து இதை கட்டுப்படுத்துறது முக்கியம். இப்போ டயபெட்டிக் இருந்தால் சுகரை கண்ட்ரோல் பண்ணுறது, ப்ரெஷர் இருந்தால் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணுறது, அடுத்து கொலஸ்ட்ரால் கொழுப்பு அதை நாங்கள் செக் பண்ணி அந்த உணவு கட்டுப்பாடு அதுகளை செய்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த ஃபெட்டி லிவர் வாரத்துலேருந்து தடுக்கலாம். அதில் பிரதானமாக நாங்கள் ஒன்று படிஞ்ச ஃபெட்டை உடைக்கிறேன்னு சொன்னால் நாம் நம்மளோட உணவில் வந்து கலோரி குறைஞ்ச உணவு, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும். கூட ஃபைபர் ஃபுட், கூடுதலாக மரக்கறி, அது பழ வகைகள், அடுத்து தானிய உணவுகள், என்ன கடலை, பயறு, கௌபி, அது மாதிரி பீன்ஸ் ஐட்டம், அவரை குடும்ப தாவரங்கள், அந்த பீன்ஸ் ஐட்டங்கள், இப்படியான உணவுகளையும் நாங்கள் ஃப்ரூட்ஸ்களையும் வெஜிடபிள்ஸ்களையும் கூட எடுத்தோம்னு சொன்னால் நாம் என்ன செய்யலாம்னா எடுக்கிற கலோரியை குறைக்கலாம். குறைச்சோம்னு சொல்லி சொன்னால் அப்போ நம்மளோட எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கொழுப்பு வந்து நம்மளோட பொடியிலேருந்து அது பேர்ன் ஆயிடும். மற்றது வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, இப்போ நாம் செய்கிற மாதிரி சைக்கிளிங், அதே மாதிரி பேட்மிண்டன், இப்படி ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கட்டாயம் செய்யணும். ஒரு டெய்லி ஒரு அரை மணி நேரமாச்சும் நாம் வாக் பண்ணணும், இந்த பிரிஸ்க் வாக் பண்ணணும், அல்லது ஜாகிங் மாதிரி, அல்லது சைக்கிள் செய்கிறது. இப்படி செய்து எங்களோட பாடியில் இருக்கிற எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கலோரியை பேர்ன் பண்ணலைன்னு சொல்லிச்சுன்னா ஃபெட்டி லிவர் எதிர்காலத்தில் கடும் டேஞ்சராக வரும். ஏன்னா இப்போ ஃபெட்டி லிவர் வந்து கடும் கொமனாக பேசப்படுற ஒன்று. ஈரல் பழுதுங்கிறதெல்லாம் வந்து இப்போ கொமனாக போயிட்டு. இப்போ ஈரல் மாற்றீடு செய்கிறங்கிறதெல்லாம் லேசான வேலையும் இல்லை. பழுதானா கிட்னிண்டா மாற்றீடு செய்யலாம். ஈரல் ஒன்று தான் இருக்கு, அதில் ஒரு செக்மெண்ட்டை தான் மாற்றலாம் ஒரு ஆளுக்கு. அது பெரிய சிக்கலான ப்ரொசீஜர் உண்டு. அந்த உயிரோடு இருக்கிற ஆள் அவர் உயிர் ஈரலில் ஒரு பாதியை தருவார், தர மாட்டார். கிட்னிண்டா ஒன்று இருக்கின்ற ஒன்றை தருவார். இது பாதி எடுக்கக்குள்ள எந்த பாதிக்கு என்னையும் டேமேஜ் வந்துட்டா சொல்லி ஒரு பயம் இல்லாமல் இருக்கு. ஆகவே நாங்கள் இப்படி பிரச்சனை வாரத்துக்கு முதல்ல எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும். ஆகவே எங்களோட உணவில் வந்து இந்த மேலதிகமான கார்போஹைட்ரேட்டுகள், குளுக்கோஸ், இனிப்பு உணவுகளை குறைச்சி, கொழுப்பு உணவுகளை குறைச்சி, இது எங்களோட ஃபைபர் ஃபுட், நார்ச்சத்துள்ள உணவுகளை நாங்கள் அதிகமாக எங்களோட உணவில் சேர்த்து, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியையும் நாங்கள் ரெகுலராக எக்ஸசைஸையும் செய்துட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட அந்த ஃபெட்டி லிவர்லேருந்து எங்களை பாதுகாக்கலாம்னு கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.